இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த அளவு இல்லைங்க, அதை விட சூப்பர் நேச்சுரல் பவர் உன்னுடைய என்னுடைய நாவில் இருக்கிறது. நான் வசனத்தை விட்டு வெளியே போக மாட்டேன். எதனால தைரியமாக சொல்கிறேன் பாருங்கள். இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் நிறுத்தினார் நான் தன்னுடைய நாவாலே. லாசருவை உயிரோடு எழுப்பினார் தன்னுடைய நாவாலே. ரைட்? அநேக அற்புதங்களை செய்தார். எந்த வசனத்தின் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்துவுடைய நாவில் இருந்த வல்லமையை விட பெரிய நன்மை நம்முடைய நாவில் இருக்கு தெரியுமா? அவர் தான் சொன்னார். என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகள். ரைட்? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ரொம்ப சீரியஸான மேட்ருங்க. நான் த டே ஹேஸ் கம், நாள் துவங்கி விட்டது. என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். ஏன் தெரியுமா? அப்படித்தான் உன்னை பற்றி எழுதியிருக்குப்பா. அவர் தானே சொன்னாரு, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அப்போ நீ என்ன செய்யணும்? அவர் தண்ணி மேலே நடந்தார் என்றால் நீ தண்ணீர் மேலே ஃபுட்பால் ஹாக்கி விளையாட போகிறான். ரைட்? அவர் கல்லறையை காலி செய்தார் என்றால் நீ கல்லறை தோட்டத்தை காலி செய்ய போகிறார். ரைட்? தண்ணீரின் மேலே அவர் நடந்தார் ஐயா, ஃபுட்பால் ஹாக்கி நீ விளையாடுவாய். தண்ணீரின் மேலே அவர் நடந்தார் ஐயா, ஃபுட்பால் ஹாக்கி நீ விளையாடுவாய். உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே. மகனே மகளே, உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாதே. இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். வேற அவர் என்ன செஞ்சாரு? லாசருவின் கல்லறையை காலி செய்தார். அவர் என்ன செஞ்சாரு? லாசருவின் கல்லறையை காலி செய்தார். அதை விட பெரிய கிரியை நீ என்ன செய்வா? கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய், உலகத்தை உலுக்கிடுவாய் அவர் நாமத்தால், வையகத்தை வாழ வைப்பாய் அவர் பலத்தால். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே. ரைட்? <laughs> நான் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வேன், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வேன். ஏனென்றால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, நீங்கள் மனிதர்கள் அல்ல, நீங்கள் விசித்திர வினோதமாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்க நாவுல வாழ்க்கையை தலை நேராக மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுப்பா. எந்த மனுஷனையும் நீ வாழ வச்சிடலாம், எந்த மனுஷியையும் வாழ வச்சிடலாம். ராகாபு போன்ற கீழ்த்தரமான தொழில் செய்கிற நபரையும் நீ விடுவித்து வாழ வைக்க உன்னுடைய நாவிலே இருக்கிற அந்த ஆச்சரியமான ஆற்றலை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவர்களே. ஒரு சகோதரி அழுறாங்க, ஒரு கோடி ரூபாய் கடன்.
இந்தியன் பேங்க், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க ஏலத்துக்கு. 12 ஆண்டுகள் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிறாங்க. ரைட்? நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், I know the supernatural power upon my tongue. ஏன்? இயேசு கிறிஸ்து சொன்னதை பிடிச்சிக்கிட்டேன். மார்க் 11:23, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்னு சொன்னார் பாருங்க. டேட்டு ஃபிக்ஸ் பண்ணேன். சிஸ்டர், நீங்கள் 10 வருஷமாக கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலையிறீங்க, உங்கள் கடன் 30 நாளில் தீர்ந்து விடும் என்று டேட்டு ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த ஆற்றல் உன் நாவில் இருக்குங்கிறத எப்போ புரிந்து கொள்ள போகிறா? எலியா எலிசா நம்மளை விட பெரியவர்கள் கிடையாதுங்க, நம்ம தான் பெரியவர்கள். அவங்க டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 10வது மாதத்தில் உன் கையில் ஆண் குழந்தை இருப்பான் என்று அவ்வளவு தைரியமாக பேசுகிறாங்களே. அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இல்லையேங்க. உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இருக்கு. It is enough, it's enough. தூள் கலப்புங்க.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.